கிளப்புங்கள்.
ஏய், என்னடி ஆச்சு? யாரடி அடிச்சா?
ஏன்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகுற? சொல்றா.
அடங்கொக்க மக்கா.
அழுதா விட்டுருவனா? சொல்றா.
எதுவா இருந்தாலும் நான் இருக்கல, தைரியமா சொல்லு.
வீடு கட்டணும், கான்ட்ராக்டர் யாராவது உனக்கு தெரியுமாமான்னு கேட்டாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே.
நானும் எனக்கு தூத்துக்குடியில ஒரு கொத்தனார் தெரியும் சொன்னேன்டி, அதுக்கு போய் அடிச்சுட்டாங்க.
வேற யார சொல்லணும்?
அப்பன சொல்லு. ஊறன பருப்ப ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டி அழகா அருமையா நசுக்காம விட்டான் பாரு, அவனை சொல்லணும்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
என்னடா சாக்கடை அடப்புல மாட்டின பெருச்சாலி மாதிரியே இருக்கு, இதுவாடா அஞ்சலி?
நெஞ்சில் பாயுது காமன் வீடு.
அழகாதானடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீ.
பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பாப்பேன், பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
அண்ணா, நவாப்பழம் இருக்கா?
ஒரு நிமிஷம் இருங்க, பாக்குறேன்.
ஆ.
இல்லம்மா, தீந்துருச்சு.
பரவாயில்லண்ணா.
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு. சரிங்க.
ஏம்மா, போனை விட்டு போயிட்டீங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
அன்னைக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை மாமன்.
மச்சான், நல்லா பார்க்க பப்பாளி பழம் மாதிரி பழப்பழன்னு இருக்கிறாடா.
நீ தாவணி போட்டுக்க மச்சி, நீ யாரும் இல்ல.
என்ன வேணா பண்ணலாம் ஜோ, வர்த்து ரெடி தெறிக்க விடலாமா?
கம்பங்கூழில் போட்ட உப்பு கஞ்சியெல்லாம்
அப்படி என்ன இருக்கு இவகிட்ட? எங்க ரைட்ல திரும்ப, லெஃப்ட்ல திரும்ப, எல்லா டேஷும் ஒண்ணுதானே?
सर, ये जो तेल है ना, आपके लंबे और घने बालों के लिए बहुत फायदेमंद।
யாரா இவன்? கலர் ஜெராக்ஸ் எடுத்த காட்ஸ் இல்லாம இருக்கான்.
लग रहा है मैं गलत पते पे आ गई, जा रही हूँ, सॉरी।
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அந்த ஓட்டம். போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
<laughs>
மாப்ள ராணிய பாடுறா.
நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா? மாலையை கழுத்துமா உட்காந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் மார்க்கெட்ல இருக்காங்க. சில்வர் பேப்பர்ல சுத்தின தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா.
நல்ல நல்ல பழம்லாம் வந்து இறங்கி இருக்கு, எடுத்துக்க.
நல்ல நல்ல பழமா வந்திருக்குதா? நல்ல பழமா இருக்கா?
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
நல்லா இருக்கு, எடுத்துக்கிறேன்.
நல்ல பழம் தானா? ஊசி எதுவும் போடலையே.
உனக்கு
யார் சொன்னாவா? செல்லுல எல்லாம் பாக்குறது இல்லையா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வாரத்துல திட்டி போயிருவேன். அப்புறம் வெத்தம் கொதிக்கு உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
தம்பி, யார் இந்த ஐட்டம்? லாரியில வைக்க போற ஏத்தினா மாதிரி பிதுங்கி வழியுது.
பூ இங்க இருக்கியா?
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
உங்க அம்மால தூக்கி சொருகணும். உங்க அம்மால எவன் வந்தாலும் உங்க அம்மா.
என்னடா இது, வசனமே புரியல. வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
காலையில கதை சொல்லி மதியானம்.
என்ன நெல்சன், எப்படி?
Super sir.
உன் அப்பனுக்கு நான் பெரிய thanks சொல்லணும்.
தாலி கட்டி சாயங்காலத்தே நிலவு போனவரியா.
என்னண்ணா இது கலப்பா?
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா. க்ளோஸ் போ, க்ளோஸ் போ.
பாத்துட்டியா?
என் வாழ்க்கையில எவ்வளோ ஆசைப்பட்டேன்பா, ஆனா எதுவுமே நிறைவேறினது இல்லப்பா.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கி?
அது ஒண்ணு வச்சுதான் நிறைவேற்றலான்னு.
எப்படியாப்பட்ட ஆசை இருந்தாலும் சொல்லு, நிறைவேற்றிடுறேன்.
நம்ம மாடா நம்பிக்கிட்டு இருக்க ஆஸ்கட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா?
நீ நல்லா படிச்சு
பாண்டு பத்திரத்துல ஒன்னாலும் கைது போட்டு தரேன், அதுதான் சான்ஸே கிடையாது.
எல்லாம் பிறந்தப்பவே கள்ளிப்பாலை கொடுத்து கொன்னு இருக்கணும்.
உனக்கென்ன தவம் இருக்க இரு.
அடேங்கப்பா, எவ்வளவு பெருசா வளர்ந்தேன்.
விழி சிவந்திருக்க, இதழ் மட்டும் வெளுத்திருக்க.
கொடுமையை பாத்தீங்களா? பழம் பழுத்திருக்கு, அரிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
அழகிய ரகுவரனே அனுதினமும்
உன்னை ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா.
வாட்?
ஐயோ, இருக்கிற பிரச்சனையில இவன் வேற தூங்க விட மாட்டானே. ஹலோ சார், நான் உங்க கீழ் வீட்டுல இருந்து கால் பண்றேன் சார்.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, பைக் லோனு, கடன், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு சார் எனக்கு.
இதெல்லாம் எதுக்கு சார் என்கிட்ட சொல்றீங்க?
ஓ, போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க.
நீங்க நைட்டு வீட்டுல வேலை செய்யறதுனால காலையில எந்திரிச்சு என்னால வேலைக்கு போக முடியல சார்.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சார், நான் வெளியூருக்கு வேலைக்கு வந்து 4 நாள் ஆகுது சார்.
அப்ப நைட்டு உங்க வீட்டுல யார் சார் வேலை பார்க்கறது?
அப்பாவியலா, நூறு அளவு பசங்களால அடிச்சுட்டு போயிடுறாங்க ஐயா.
அவ கண்ணால பார்த்தா ஒரு ஸ்பார்க்.
என்னடா அது, ரைட் சைடு ஹெட்லைட் இறங்கி இருக்குது. ரப்பர் பேடிங் கொடுத்து 3 ஸ்க்ரூ ஏத்தனா சரியாயிரும் முதலாளி.
என் முன்னால நடந்தா கேட் வாக். I swing it.
நம்ம ஏரியால காஞ்சி போன ரஸ்கியும் பொறையும் பார்த்து பார்த்து கவ ஒரு பர்கர் தொக்கா மாட்டிக்கிச்சு.
Break it, I feel it, I touch it, I swing it, I break it, I feel it.
என்னைக்கு அந்த தேவை எனக்கு
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா.
நெஞ்சில கைய வச்சு சொல்லு. கைய அங்க கொண்டு போற.
நல்லா சொல்றேன் கேட்டுக்க. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் எஸ்கலேட்டர் இல்ல, ஹெலிகாப்டர் வச்சாலும் எட்டா.
கரீனா சோப்ரா என் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறாடா. பாரு பாரு.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே.
என்ன அழகுடா, என்னடா ஆட்டம் உழுது. இந்த பொண்ணோட ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரு நாள் வாழலனாலும் இந்த கட்டம் தகதுரா.